இந்த கிளிப்பெல்லாம் எடுத்து ஓரமாக போடு. மண்டையில் காய்.
நல்ல ஆரோக்கியமான பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு.
வச்சியா வச்சியா என்னதா?
பியூர் பெருவடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அது தாய்க்கோழி சேவல் பாருங்கள், பியூர் பிளாக்கு. இதுக்கு இந்த சேவலுக்கு தான் நம்ம வந்து ப்ரீட் பண்ணி எடுத்துருக்குறோம், குஞ்சு எடுத்துருக்குறோம். இது வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆன குஞ்சுக. இது வந்து இப்போ விற்பனைக்கு இல்லை. நாங்கள் முதல்ல இருக்கிற மூணு மாதத்து குஞ்சு தான் இப்போ சேல்ஸு. ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
பியூரான நாட்டுக்கோழி விடைக்கும் பியூர் கட்டுச்சேவலுக்கு இறக்குன குஞ்சுக. இது ஒரு தாய்க்கோழி. இதுவும் வந்து பியூர் பிளாக்கு. இப்போ அடையிலேருந்து இறங்கி இருக்குது பாருங்கள், ஒரு பத்து குஞ்சு. இது வந்து இந்த காக விடைக்கு வந்து ஒரு பத்து குஞ்சு பொரிச்சிருக்குது. இது இன்குபேட்டரில் இல்லை, எல்லாமே வந்து தாய்க்கோழி மூலியமாக தான் பொரிக்க வச்சு குஞ்சை பிரித்து தனியாக வந்து ப்ரூடிங் மெத்தடில் வளர்த்துறாங்க. மாப்பிள்ள, இந்த சே இந்த சேவலுக்கு தான் நம்ம வந்து இப்போ ப்ரூடிங் பண்ணி எடுத்திருக்கிறேன், மேட் பண்ணி எடுத்திருக்கிறேன் குஞ்சு. பாருங்க, என்ன ஒரு ஆரோக்கியமான ஒரு சேவல், பியூர் கட்டு சேவல். இதோட ப்ரைஸ் வந்து இந்த குஞ்சுகளோட ப்ரைஸ் வந்து மூணு மாதம் ஆன குஞ்சுகளோட ப்ரைஸு ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் லட்சுமி நகரில் நான் கொடுக்குற நம்பரில் வந்து டிஸ்பிளேயில் வர்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி குஞ்சுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜோடி இருக்குது. பியூர் ஆர்கானிக் முறையில் அடை வச்சு குஞ்சு பொரித்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் ஃபோன் பண்ணி நீங்கள் குஞ்சுகளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.